பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் வாசத்துக்காக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். எண்ணெயில் பொரிஞ்சதுமே பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நீல வாக்கில் நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதக்கியிருக்கோம். இப்போ இது கூட 3 தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி பழம் சீக்கிரமாகவே வதங்கறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி பாருங்கள் நல்லா சுண்டி வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அரை கைப்படி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி தழை இலைகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா பொடி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். மசாலா பொடியில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். மசாலா பொடியில் சேர்த்துட்டு வதக்கிட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பாருங்கள் தெளிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட சேமியா வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் இது ஒரு கொதி வரும்போது நம்ம இதை சேமியா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் சேர்த்திக்கலாம். 150 கிராம் சேமியாவுக்கு 400 ml தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் தண்ணி கொதிக்க வைக்கும்போது தண்ணி பார்த்திங்கன்னா சுண்டிடும். அப்போ வந்து சேமியாவுக்கு வந்து வேகிறதுக்கான அளவு வந்து குறைஞ்சி போயிடுது தண்ணியில். ஒரு கொதி 2 கொதி வரும்போதே நம்ம சேமியா அதில் சேர்த்திடலாம். சேமியா சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் நம்ம பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிவிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா சேமியா பாருங்கள் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த டைம் நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் சேமியா பாயில் ஆகிறக்குள்ளே நான் தாளிக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாதுமே இதில் 7-8 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் முந்திரி பருப்பை நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா நெய்யில் வறுப்பட்டுருச்சு. 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா சேமியா பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராகவே பாயில் ஆகிருக்கு பாருங்கள். சேமியா பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே வெந்துருச்சு. இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை அதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சேமியா சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ்ஜே தோற்று போகிற டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி தக்காளி சேமியா பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.